பல பேர் விரும்பி கேட்குற டைரக்டர் எஸ்ஜே சூர்யாவை நான் வேலைக்காரனாக வச்சிருக்குன்னு சொல்கிறாரு எஸ்ஜே சூர்யா. எதுக்காகனா, நான் ஒரு நடிகன் ஆகணும்னா சினிமாவுக்கு வந்தேன், என்னை நடிகன் ஆக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற நடிகர்களுக்கு அவங்கவுங்க ஊரில் தான் பிஸ்னஸ் அதிகம், அதே நடிகருக்கு மற்ற மாநிலத்தில் பிஸ்னஸ் கம்மி. என்டையர் இந்தியாவுக்கும் ஒரே பிஸ்னஸ் இருக்கிற ஒருத்தர் நடிகராக வந்தால் எப்படி இருக்கும், அந்த இடம் தான் என்னோட லட்சியம். அதனால தான் தன்னோட வாழ்க்கையில் திருமணம் இல்லைன்னு சொல்றாரு எஸ்ஜே சூர்யா. படங்கள் நல்லா வெற்றிகரமாக ஓடும்போது கூட இருந்த நண்பர்கள், படங்கள் தோல்வி அடையும் போது அதே நண்பர்கள் கூட இல்லாத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடிகர் எஸ்ஜே சூர்யா கிட்ட கேட்டபோது அவர் சொன்னது என்னன்னா, நம்ம தோத்தா வீட்டில் கூட டம்ளரை வைக்கும்போது நங்குன்னு தான் வைப்பாங்க, நம்ம ஜெயிச்சாதான் அதே டம்ளரை நல்லா வைப்பாங்க. நம்ம வீட்டிலேயே தோத்தா நமக்கு இந்த மரியாதை கிடைக்கும் போது வெளியில எதுக்கு மரியாதை எதிர்பார்க்கணும், ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கணும், அவங்க மேலே எதுக்கு கோவப்படணும். நம்ம அம்மா நம்ம வீட்டில் நாலு பசங்க நல்லா படித்து நல்லா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேற மாதிரி டம்ளர் வைக்கிறது. அதே ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்த மகனுக்கு இந்தாவே இப்படி அப்படின்னு தான் டம்ளர் வைக்கிறாங்க. அம்மா நம்ம மேலே கோவப்படுறது அஞ்சு பிள்ளையில நாலு பிள்ளை நல்லா இருக்குது, ஒரு பிள்ளை நல்லா இல்லையே, அந்த பிள்ளையும் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக தான். நாம் நல்லா இருந்தால் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க, நம்ம நல்லா இல்லைன்னா அந்த நாலு பேர் நம்மளை மதிக்க மாட்டாங்க, நாம எதுக்கு அவங்க மேலே கோவப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு எஸ்ஜே சூர்யா.